ஏதாவது ஒரு கதை சொல்லு.
நான் தான் டெய்லி கதை சொல்கிறேன்ல உனக்கு. நீ ஒரு கதை சொல்லு பார்ப்போம் இன்னைக்கு நான் உனக்கு கேட்குறேன்.
அது ஆண்டன் கிராஸ் கதை சொல்லிட்டா?
ம், சொல்லு.
ஓகே.
ம்.
ஆண்ட் அண்ட் கிராஸ்.
ம்.
ஒரு எப்பயோ ஆன்ட்டி என்ன பண்ணுச்சு?
ம். உணவு சேகரித்து எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தது. ஆ ஆ ஆ ஆ.
ஆமாம், கிராஸ் வந்து பாட்டு பாடிக்கிட்டே இருந்துச்சு.
ம்.
அப்போ வந்து எறும்பு வந்து போய்கிட்டு இருந்தபோது உணவு தலையில் வச்சுக்கிட்டு, அப்போ வந்து கிராஸு
ஆ. ம். ம். கேட்குது.
சொல்லிச்சான், என்ன நீ எப்போ பார்த்தாலும் உணவையே எடுத்துகிட்டு போகிற, ஒரு நாள் என்ன மாதிரி உக்காந்து ஜாலியாக இரேன், பாட்டு பாடிக்கிட்டு இரேன் அப்படி சொன்னிச்சு.
ம். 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 ம்.
ஏய், எனக்கு வேலை செய்ய தான் பிடிக்கும், நீ வேணா நீ பாட்டு பாடிக்கிட்டு உக்காந்துக்கோ அப்படி சொல்லிட்டு போச்சா.
ம். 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 ம்.
அதுவும் வாய மூடிக்கிட்டு அப்படியே போயிடுச்சான்.
ம். என்ன சொல்லிட்டு போச்சு? ஆண்ட்டு உழைக்கிறதுன்னா?
ஆஹா, இரு, உழைக்கிறதுனா எனக்கு பிடிக்கும்.
உழைக்கிறதுனா? ஆ. ம், அப்படி சொல்லிட்டு போச்சு. ஆ, சரி.
அடுத்தது குறுக்காலம் வந்துச்சான்.
ஆ. ஆ. ம்.
அடுத்தது ஆண்ட்டு கொஞ்சம் சாப்பாடு வச்சிருந்துச்சு.
ம்.
இல்லை, அப்படியே கிராஸ் வந்து குறுக்காலம் வந்துச்சான்.
ம்.
அப்படியே ஒழுங்கி போயிருந்துச்சான்.
பசி. ம்.
அதோட வீட்டுக்கெல்லாம் போய் பார்த்துச்சான், கபோர்டெல்லாம் எதுவுமே இல்லையா.
ம். ம். ம்.
அடுத்தது எறும்பு வச்சிருக்கோம், எறும்பு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படி யோசிச்சுதான்.
ம். ம்.
எறும்பு சொன்னிச்சா, நான் தரமாட்டேன்.
ஆஹா.
ஆஹா இரு நான் சொல்கிறேன், நான் தரமாட்டேன் அப்படி அப்படி சொல்லிக்கிட்டு இருந்துச்சான்.
ஆ. ம். ம்.
அதுக்கப்புறமா தந்துச்சான், சாப்பிட்டுட்டு போயிடுச்சான்.
ம். ம். சாப்பிட்டுட்டு போகல, நன்றி சொல்லிச்சான்.
நானும் உன்ன மாதிரி உழைப்பேன் சொல்லிட்டு போச்சான்.
ம்.
இது கதையோட அர்த்தம்னா நம்ம உழைக்கணும், சோம்பேறியா இருக்கக்கூடாது.
ம். உழைக்கணும். ஆ. ஆ. வெரி குட், சூப்பராக சொன்னடி தங்கம் கதை. அங்கே பார்த்தியா என் பேரன் எப்படி கதை சொன்னா பார்த்தியா? இந்த மாதிரி குழந்தை வேணுமா இருக்காச்சும்? ஆ, என்ன செய்யலாம் தெரியுமா? நீங்கள் வந்து குழந்தை இல்லாதவங்களாம் ஒரு கடவுள்கிட்ட தான் நம்ம நம்ம கவலைகள்லாம் முறையிடணும். பிரம்ம முகூர்த்தத்தில், பிரம்ம முகூர்த்தம் ஏன் உயர்ந்ததுன்னா, தேவர்கள்லாம் நம்ம அந்த காலையில் அதிகாலை வேளையில் நம்மளோட தேடி வருவாங்களாம், கிட்டக்க வருவாங்கன்னு சொல்கிறாங்க. அதிகாலையெல்லாம் உங்களுக்கு உயர்ந்த நேரம் அது. அப்போல்லாம் அதுதான் அந்த காலத்துலேருந்து பிரம்ம முகூர்த்தத்தை உயர்ந்ததாக நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்ம அந்த அதிகாலை நேரத்தில் காலையில் எழுந்திரிச்சிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு சுத்தமாக பெட்ரூமாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு கண்ணை மூடிக்கிட்டு பால விநாயகரை நினச்சிக்கங்க. பால விநாயகர்னா எப்படி இருப்பாருன்னா, கையில் மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், கரும்பு, கொழுக்கட்டை வச்சுருப்பார். அவரை அப்படியே மனசுக்குள்ளே உருவப்படுத்திக்கிட்டே அவரை கொண்டு வந்துட்டு அவர்கிட்ட நான் உங்களுடைய கவலையெல்லாம் சொல்லுங்கள். என்னென்ன யார் யார் என்னென்ன யார் யார் என்ன சொன்னாங்களோ, நீங்கள் என்னென்ன மனசில் கஷ்டப்பட்டீங்களோ அதை எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்லணும். குழந்தைக்காக எவ்வளோ பேர் படுத்துகிறாங்க, அதெல்லாம் சொல்லி மனசுக்குள்ளே கஷ்டப்பட்டு அழுதுட்டு அவர்கிட்ட சொல்லிவிடுங்க. அவர் தான் கேட்க முடியும், வேறு யாரும் நம்மளை பற்றி கேட்கவே மாட்டாங்க, யாரும் கேட்க மாட்டாங்க. கடவுள் ஒருத்தர் தான் கேட்பார். அதனால் அவர்கிட்ட சொல்லிவிட்டு நீங்கள் போய் படுத்துருங்க. ஒரு அரை மணி நேரம் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு படுத்துருங்க. காலையில் எப்போதும் போல் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அவர்கிட்ட இந்த அருகம்புல்லை வச்சுட்டு உங்களோட வேண்டுதலை சொல்லிவிட்டு நீங்கள் வேண்டிக்கிங்க, என்ன வேணுமோ அதை வேண்டிட்டு குளிச்சுடுங்க. காலையில் நல்லா இருக்கும். இதெல்லாம் வேண்டிங்க. 48 நாள் தொடர்ந்து அருகம்புல்லை அவர்கிட்ட வச்சுட்டு இந்த பிரார்த்தனையும் பண்ணுங்க. சுத்தமாக இருக்கணும்னு வேண்டாம், எதுவும் வேண்டாம். 48 நாள் தொடர்ந்து செய்யுங்க போதும். குளிச்சுட்டு வந்து அருகம்புல் வச்சா போதும் அவருக்கு. ஆனால் காலையில் பிரம்மமுகூர்த்தத்தில் குளிக்கணும்லாம் வேண்டாம், குளிக்காமல் செய்யலாம். விளக்கேற்றிட்டு வேண்டிக்கணும். இதை தொடர்ந்து 48 நாள் செஞ்சு பாருங்க, கண்டிப்பாக இதுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும்.
அத்தா, நான் ஒரு கதை சொன்னேன். ஓகே, இதோட முடிச்சுக்கலாம். எல்லாருக்கும் பாய் பாய்.
பாய் பாய்.